ஊட்டியிலிருந்து சரியாக அஞ்சே கிலோமீட்டரில் ஆறு ஏக்கரா ஒன்று, அஞ்சு ஏக்கரா ஒன்று. அங்கே தெரியுது பாருங்க மேலே மெயின் ரோடு பேஸில் சூப்பரான ரெண்டு எஸ்டேட் விலைக்கு வந்திருக்கு. வீடியோ தொடர்ந்து பாருங்க. சூப்பரான ரேட்டுக்கு வந்திருக்கு. அப்புறம் மாற்று வழி குன்னூர் டு ஊட்டி போகிறதுக்கு மெயின் ரோடு போட்டிருக்காங்க. அந்த ரோட்லேயே ஊட்டிலேருந்து லவ்டேல் தாண்டினா ஒரு நாலு கிலோமீட்டரில் மெயின் ரோட்டு மேலே இருக்கிற சைட்டு இதுதான் சைட்டு. இதை ஒட்டி கீழே ஒரு நாலரை ஏக்கரா ஃபுல்லாக டீ எஸ்டேட் இருக்குது. நாலரை ஏக்கரா விலைக்கு வந்திருக்கு. ஒரு நாலரை ஏக்கரா வரும். பாதி காலி இடமாவும் பாதி டீ எஸ்டேட்டாகவும் வச்சுருக்காங்க. ரெசார்ட் கட்டுறதுக்கெல்லாம் அருமையான இடம். மெயின் ரோடு விட்டு கீழே வந்தால் ரோடு பேஸ்லேயே கீழே இருக்குது. ஊட்டியிலேருந்து பஸ் ஸ்டாண்ட்லேருந்து சரியாக அஞ்சே கிலோமீட்டரில் மெயின் ரோடு பேஸில் ஒரு நாலரை ஏக்கரா அருமையான ரேட்டுக்கு தரும். ரெசார்ட் கட்டுறதுக்கு எஸ்டேட் பண்ணுறதுக்கெல்லாம் பாதி எஸ்டேட்டாகவும் பாதி காலியாகவும் வச்சுருக்காங்க. சூப்பரான லொக்கேஷனில் ஊட்டியிலேருந்து பஸ் ஸ்டாண்ட்லேருந்து அஞ்சே கிலோமீட்டர். டைரக்ட் ஓனர் தான். தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். அருமையான ரேட்டுக்கு வாங்கி தரேன். சூப்பரான ரேட்டுக்கு வாங்கி தரேன். மேலே பார்த்தீங்கன்னா மெயின் ரோடு ஊட்டியிலிருந்து லவ்டேல் வந்தால் லவ்டேலேருந்து ஒரு ரெண்டே கிலோமீட்டர், ஊட்டி டு லவ்டேல் மூணு கிலோமீட்டர், லவ்டேலேருந்து ஒரு ரெண்டு அஞ்சே கிலோமீட்டரில் கார்னர் சைட்டு. கார்னர் அந்த பெண்டுலேயே இருக்குது. அஞ்சு ஏக்கரா அந்த ரோடே வந்து இந்த ஏக்கரா அந்த இடத்துக்காரங்க விட்டு தான் கவர்மெண்ட்டே ரோடு போட்டிருக்காங்க. சூப்பரான ரேட்டுக்கு வாங்கலாம். தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். மேலே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.